இணைந்த அனைத்து நல்ல உலகங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கால் லெட்ரு வரலன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்ரு வந்தவங்களும் சரி வராதவங்களும் சரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாருங்கள். இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்களா, அடுத்த ப்ராசஸ் என்ன நடக்கும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் எப்போ வரும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பீரியாரிட்டியில் உங்களுக்கு வரும், ப்ரொமோஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்பில் கிடைக்குமா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதா, ஜாயினிங் ப்ராசஸ் என்ன, முக்கியமாக நோட் பண்ணிங்க ஜாயினிங் ப்ராசஸ்ஸு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணும்போது ஒரு சில ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போலேருந்தே ரெடி பண்ணி வைங்க. திடீர்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து 1 வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சில டாக்குமெண்ட்லாம் வாங்கணும், அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வாங்கி வச்சுருங்க. அதே மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷன் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வரலன்னா என்ன காரணம், எதனால் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க எல்லாமே அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். டாக்குமெண்ட்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க எல்லாமே. இந்த வீடியோ ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்களுக்கு இன்னும் இன்டர்வியூ கால் லெட்டர் வரலனாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயனடை. இப்போ வாங்க நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி வேலைவாய்ப்புக்கு நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய்க்கிறாங்க. உங்கள் வீடியோ பார்த்துல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, thank you சார்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர், இவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்ட் பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். ஜாப் கிடச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு போவீங்க. ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்பு கம்மி சம்பளம் நீங்கள் போகாத விட்டுறாதீங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பாக கூட அமையும். ஃபஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கால் லெட்ரு வராதவங்க என்ன செய்யணும்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்டில் அதுதான் முக்கியம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைமில் வந்து பார்த்தாலும் உங்களுக்கு மெசேஜ் வரலாம். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் போட்டு வச்சிங்க. சுவிட்ச் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாதீங்க. எந்த ஒரு காரணத்தாக சார்ஜ் இல்லாமல் நீங்கள் ஏதோ வெளியில் போனீங்களா கூட சார்ஜ் இல்லாமல் பவர் பேங்க் கூட எடுத்துகிட்டு போங்க. சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிற போது, ஏன்னா ஆஃப் ஆன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரிசீவ் ஆகாமல் கூட இருக்கலாம். அதேமாதிரி நெட்வொர்க் இல்லைனாலும் உங்களுக்கு ரிசீவ் ஆகாமல் கூட இருக்கலாம். அதேமாதிரி நீங்கள் கொடுத்துருப்பீங்க மெயில் அட்ரஸ், அந்த மெயில் அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மெயில் மூலிமா கூட வரலாம். அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட கூப்பிடலாம். அதே மாதிரி உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் போஸ்ட்மேனை வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்மேன் நம்பர் வாங்கி வச்சுருந்தா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்குங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கால் லெட்ரு வரல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் இருக்கிறக்கூடிய ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம். குழந்தை வளர்ச்சி திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகத்தில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டேட்டஸுங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க.
அப்படி இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே ஆஃபீஸ் இருக்குன்னா உங்களுடைய குழந்தை வளர்ச்சி திட்டம், அப்படி இல்லைன்னா taluka office, district collector office, இந்த மாதிரி இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். எங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே விண்ணப்பிச்சிங்களோ அந்த அலுவலகத்தில் கேட்டாவே போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகியிருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் வரலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனுக்கு SMS கூட வரலாம். என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷன் போட்டவங்களுக்குலாம் ஒரு அப்ளிகேஷன் ரிஜெக்ட்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் வந்திருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருந்தாலும் என்ன காரணம்னு சொல்லி கூட வரலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணி என்னன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைமாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க, மெரிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எடுக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீரியாரிட்டி பற்றி பார்க்கலாம். பீரியாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓய்வு பெறும் வயது வந்து பார்த்தீங்கன்னா 60 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர், அதே மாதிரி ஆதரவற்ற பெண்கள், இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும், அதை வாங்கிட்டு போய் நீங்கள் சைன் வாங்கணும். வாங்கினீங்களா உங்களுக்கு 25% வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. மாற்றுத்திறனாளி வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க, தொழுநோய் இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு 4% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கன்வாடி பணியாளருக்கு 7700லேருந்து 24,200 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. 12th படிச்சிருந்தால் போதுமானது. 3886 வேகன்சி. அதேமாதிரி குரு அங்கன்வாடிக்கு 5700லேருந்து 18,000 வரைக்கும் சம்பளம் இருக்கும். 12th படிச்சிருக்கணும், இதுவும் சேம் குவாலிஃபிகேஷனு. 305 வேகன்சி தான் இருக்குது. அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3592 வேகன்சி இருக்குது. 10th படிச்சிருந்தால் போதுமானது. 4500லேருந்து 12,500 சம்பளம் இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 25லேருந்து 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யார் யார் விண்ணப்பிக்கணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராம பஞ்சாயத்துக்கு எல்லையில் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். நகராட்சி வார்டு அதுக்கு எட்டினாப்படி இருக்கக்கூடிய எல்லை இதில் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் இருக்குது. நீங்கள் அங்கன்வாடி பணியாளராக இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருந்தீங்களா, டிகிரி படிச்சுட்டு இந்த அங்கன்வாடி பணியாளர் நீங்கள் ஜாயின் பண்ணீங்களா, ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு சூப்பர்வைசராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. ஒரு 5 வருஷமாக 10 வருஷமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணீங்களா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வைசர் போஸ்டிங் கொடுப்பாங்க. சரி, உதவியாளருக்கு இல்லையானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளருக்கும் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12th படிச்சிருக்கணும். உதவியாளருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10th தான் குவாலிஃபிகேஷன். ஆனால் நீங்கள் 12th படிச்சிருந்தீங்களா, ஒரு 10 வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணீங்களா, அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளராக டீச்சராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பற்றி பார்க்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு வட்டாரம், ஒரு வட்டாரத்துலேருந்து இன்னொரு வட்டாரத்துக்காக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டரை மீட் பண்ணி அவங்ககிட்ட பேசுனீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அந்த வட்டாரத்துக்கு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் ஆஃபீஸ் இருப்பாங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வேகன்சி இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்துச்சுன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மாறுதல் பண்ணி கொடுக்கலாம்.
அதே மாதிரி வருடம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் கலந்தாய்வு நடத்தப்படுது. அந்த கலந்தாய்வில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்க மையத்துக்கு 10 கிலோமீட்டருக்கு உள்ளே இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலந்தாய்வில் சேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜாயினிங் ப்ராசஸ் பார்க்கலாம். இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக்காக இருக்கலாம், இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறீங்களா என்ன பண்ணணும்னா டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, அதே மாதிரி Aadhaar card, 10th mark sheet, community certificate, ஆதரவற்ற விதவை, அதே மாதிரி இராணுவர், முன்னாள் இராணுவ வீரர், மாற்றுத்திறனாளி, இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா தாசில்தார்ட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் கூட நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கலாம், இல்லை ஜெராக்ஸ் வச்சு கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணும்போது எல்லாமே ஒரிஜினல் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு வந்ததுக்கான லெட்ரு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க. ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரிஜினல் பத்திரமா வச்சுருங்க. இப்போ கிடையாது, எப்போயா இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். எதுவுமே வேண்டாம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா விட்டுறாதீங்க. சரி, எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் எப்போ வரும்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் ஜூன் மாதம், அதே மாதிரி அக்டோபர் மாதத்துல தான் நடக்குது. மேக்ஸிமம் ஜூன் மாதத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன் முடிஞ்சிருது. அக்டோபரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் தான் ஜாயின் பண்ணுவாங்க. அதனால் இந்த உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூலைலேயே வந்து பார்த்திங்கன்னா 100% போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணுறதுக்கு அறிவிப்பு வந்திருக்குது. ஜூலைலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100% போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா போடுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கிட்ட உத்தரவு வந்துருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜூலையில் உங்களுக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிளாக்லேயும் மேக்ஸிமம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. எல்லா பிளாக்லேயும் இன்டர்வியூ முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஆடுறதுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னும் செலெக்ஷன் எப்படி பண்ணாங்கன்னா 69% வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு, அது யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் காம்படிஷன் வந்து பார்த்திங்கன்னா 31%, பிசி கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா 26.5, பிசியில் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீமுக்கு 20%, எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 15% இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 15%, அது எஸ்சிலே வந்து பார்த்திங்கன்னா அருந்ததியர்னு சொல்லியிருப்பாங்க, அந்த கேட்டகரிக்கு 3%, எஸ்டி கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா 1% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன் கேட்டகரி இருக்குது, அது மூலிமா எடுப்பாங்க. காரணத்தால் ரிஜெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னா சரியான முகவரி உங்கள் வீட்டுக்கோ நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய மையத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தால் அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு வட்டாரம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு வட்டாரம் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லையில் போட்டிருந்தீங்களா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போட்டு ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லையில் வேறு எங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா விண்ணப்பிச்சுக்கிறாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா தகுதியான ஆள் எடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து வயது வரம்பு, அந்த வயசுக்கு அதிகமாக இருக்கிறீங்க போட்டிங்களா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலி இடம் இல்லாத மையத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தாலும் உங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மையத்தில் வேகன்சியே இல்லை, ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சுக்கிறீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலக்கெடுக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு போயிருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் டேட் கொடுத்துருப்பாங்க, அந்த டேட்டுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் போயிருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணுறது மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க.
அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுக்கு சரியாக பூர்த்தி செய்யலைன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிச்சிருவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அலுவலகம் மாற்றி அமைச்சிருந்தாலும் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் நிராகரிச்சிருவாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக ரீட் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பண்ணிடுறீங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தோம், இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாற்றி மாற்றி பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி என்னங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்டர்வியூ லெட்டர் வந்தவங்களும் சரி வராதவங்க என்ன பண்ணணும்னு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அங்கன்வாடி அப்டேட் வந்தாலும் சரி, ரிசல்ட்டாக இருக்கட்டும், சத்துணவு ரிசல்ட்டாக இருக்கட்டும், கொஸ்டின் இன்டர்வியூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக நினச்சிங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். நமக்காக ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.